முதல் முறையாக ரஷ்ய போர் விமானத்தை கடல் ட்ரோன் மூலம் வீழ்த்தியுள்ளதாக உக்ரைன் ராணுவ தகவல்கள் தெரிவிக்கின்றன.
ஜூசி தி க்ளோதிங் ஸ்டோர் முழு குடும்பத்தினருக்கும் தேவையான அனைத்து ஆடை அணிகலன்களையும் ஒரே இடத்தில் கொள்வனவு செய்யுங்கள். அனைவருக்கும் ட்ரெண்டிங்கான எக்ஸ்க்ளூசிவ் கலெக்ஷன்ஸ் எங்களிடம். கொட்டஹென, ஹட்டன் மற்றும் வெள்ளவத்தை புதிய கிளையில். சந்தோஷமான தருணங்களை ஜூசியுடன் கொண்டாடுங்கள்.
உக்ரைன் உளவுத்துறையான ஜியூஆர் தெரிவித்திருப்பதன்படி ரஷ்யாவின் எஸ்யூ முப்பது போர் விமானம் உக்ரைனின் கடல் சார்பு ட்ரோன் மூலம் சுட்டு வீழ்த்தப்பட்டுள்ளது. இது உலகிலேயே முதல் முறையாக கடலில் இருந்து ஒரு ட்ரோன் போர் விமானத்தை அழித்த சம்பவமாக குறிப்பிடப்படுகின்றது. இந்த தாக்குதல் கருங்கடலில் உள்ள ரஷ்யாவின் முக்கியமான நவரோசிஸ்க் போர்த்துறைக்கு அருகில் இடம்பெற்றுள்ளது. குரூப் தேர்ட்டீன் என்ற உக்ரைன் ராணுவ உளவு பிரிவு இந்த செயல்பாட்டை திட்டமிட்டு நடத்தியுள்ளது. உக்ரைன் பாதுகாப்பு அமைச்சு வெளியிட்ட வீடியோவில் உக்ரைனின் ட்ரோன் ரஷ்ய விமானத்தை குறிவைத்து தாக்கும் காட்சி தெளிவாக காணப்படுகிறது. ரஷ்யாவின் மிக பாரிய ராணுவத்தை எதிர்கொள்வதற்காக உக்ரைன் தற்போது ட்ரோன்களை முக்கிய ஆயுதமாக பயன்படுத்தி வருகிறது. குறிப்பாக கடல் சார்பு ட்ரோன்கள் ரஷ்யாவின் கருங்கடல் கடற்படைக்கு பெரும் சேதங்களை ஏற்படுத்தி வருகின்றன. இதேவேளை உக்ரைனின் இரண்டாவது பெரிய நகரமான கார்கிவ் மீது ரஷ்யா ட்ரோன் தாக்குதலை நடத்தியுள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. குறித்த தாக்குதலில் நாற்பத்தி ஏழு பேர் படுகாயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பன்னிரண்டு இடங்களை ட்ரோன்கள் தாக்கியுள்ள நிலையில் தாக்குதலில் குடியிருப்பு கட்டிடங்கள், பொதுமக்கள் உட்கட்டமைப்பு மற்றும் வாகனங்கள் சேதமடைந்ததாக கார்கிவ் பிராந்திய ஆளுநர் தெரிவித்துள்ளார். இரவு முழுவதும் ரஷ்யா நூற்றி எண்பத்தி மூன்று வெடிக்கும் ட்ரோன்களை ஏவியதாக உக்ரைனிய விமானப்படை தெரிவித்துள்ளது. அவற்றில் எழுபத்தி ஏழு உக்ரைனிய பாதுகாப்பு படையினரால் இடைமறிக்கப்பட்டதாகவும் மேலும் எழுபத்தி மூன்று காணாமல் போயுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இந்த நிலையில் ரஷ்யா இரண்டு பாலிஸ்டிக் ஏவுகணைகளை ஏவியதாகவும் விமானப்படை தெரிவித்துள்ளது. இதற்கிடையில் ரஷ்யாவின் பாதுகாப்பு அமைச்சர் தனது வான் பாதுகாப்பு படையினர் ஒரே இரவில் நூற்றி எழுபது உக்ரைனிய ட்ரோன்களை சுட்டு வீழ்த்தியதாக தெரிவித்துள்ளது. எட்டு குரூஸ் ஏவுகணைகள் மற்றும் மூன்று ஏவுகணைகளும் இடைமறிக்கப்பட்டதாக அது தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.